சுத்தம்னா அந்த காலிங்களில் சும்மா ஒரு மூணு நாள் தடவை நான் வந்து அப்போ தான் என் பையன் ஃபோன் பண்ணான் அப்படின்னா யாரும் கதவை அந்த பையன் லிங் கதவை தட்டு யாரும் தற்கா தற்காதீமா அப்படிங்க நான் கேர்ஃபுல்லாக வந்து கதவை போட்டு பின்னுக்கும் ஓடி போய் டாப்பா போட்டேன் பட் இந்த காலிங்க அடித்தாங்க அப்புறம் மாட்டார் மாட்டார் அது தட்டில் உடச்சாங்க இந்த கதவை ஒன்றும் இல்லை அப்புறம் மறுபடியும் நான் வந்து சரின்ட்டு அதையும் பின் கதவை போட்டு போய் நின்றுட்டேன் மறுபடி கதவு கிச்சன் எல்லாம் திறந்து இது பண்ணாங்க கதை அப்புறம் மட்டார மரம் வச்சு கதவை ஆனால் அடிக்கவும் போய் கதவு இப்படி தள்ளுனே ரொம்ப இது பண்ணி கதவை அடிக்கவும் நான் இப்படி கதவு ஒரு டப்பா கால் விழவும் நான் போய் ஒதுங்கிட்டேன் அந்த பின் கதவை பார்த்தீங்கன்னா தெரியும் அப்படியே இதெல்லாம் விழுந்து அதுபடி உங்களுக்கு வந்து டேபிளில் இருந்ததெல்லாம் பிடிச்சி சமைச்சிருச்சதுனா எல்லாத்தையும் தட்டி விட்டு இது பண்ணிவிட்டு எங்கே வேணும் எங்கே வேண்ட்டு யார் அப்படின்னு சங்கர் எங்காவே சஞ்சரவன் கம்பெனி கேட்டுக்கு போயிட்டான் இந்தம்மா போய் சொல்லணும் கிட்ட போய் பாருங்கன்னு சொன்னால் சரி போய் பார்த்துக்கலாம் எல்லோரும் பார்த்தோன்னா எல்லோரும் பார்த்தாங்க பார்த்துட்டு உங்கள் மாமே இப்படி பண்ணான் எதுக்கு இப்படி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு உங்கள் மாமே வந்து எங்களை தரக்குறைவாக பேசணும் அதெல்லாம் இல்லையே உங்களை வந்து ரொம்ப மதித்து உங்களுக்கு ஆதரவாக தான் என் பையன் பேசலாம் தரக்குறைவாக எதுவுமே பேசலை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய முழு பணமும் கிடைக்கல அப்படின்னு சொல்லி தான் பேசலாம் இல்லை இல்லை ஸ்டாலின் எங்களுக்கு குட்டிக்கு ஆயிரக்கணக்கில் கணக்கில் கொடுத்துட்டு இருக்கிறாரு அதை தான் உங்கள் பையன் கெடுக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு போ பொம்பளை பொண்ணுங்க சொன்னாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இல்லை அவன் எங்கே வேணும் பாருங்கன்னா நான் அவள் எங்கே மாலதி அவங்க கணக்கு எட்ட ஒருத்தான் சொல்லி எல்லாம் பேசுனாங்க நான் வந்து இப்படியெல்லாம் பேசாதீங்க என் பையனை பேசாதீங்க உங்களுக்கு வந்து ரொம்ப ஆதரவாக தான் பேசினா எனக்கு தெரியுது ஆதார நீங்கள் என்ன பண்ணினாக்க இல்லை இல்லை உங்கள் பையன் இப்படிலாம் பேசுகிறான் எங்கள் பழப்புல மண்ணண்ணி போடுறான் அப்படி அப்படியெல்லாம் பேசலை அப்படிங்கிறதுக்கு என்னையும் இந்த பொம்பளை இந்த பொம்பளை சும்மா பேசுது அப்படின்னா என் பையன் அப்படியெல்லாம் பேசலம்மா ஏமா அப்படி பண்ணுறதுக்கானது அவளுக்கு கண்ணாப்பண்ணான்னு பேசினால்தான் சரி நான் சைலண்ட் ஆகிட்டேன் அப்புறம் பார்த்தாக்கா பேசி முடிச்சு எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு பார்த்தா இதில் இருந்து ஊற்றிட்டு மூணு பக்கெட் சாக்கடை கரைச்சி கொண்டாந்த மூணு பக்கெட்டும் வந்து கிச்சனில் இருந்து பெட்ரூம் வரலாம் எல்லாம் ஆலுக்கிள் எல்லாம் ஊற்றிட்டு போயிட்டேன் எத்தனை பேர் அப்ராக அந்த வீட்டுக்குள்ளே வந்ததே ஒரு பதினஞ்சு பேர் இருக்கும் வெளியில் வந்த பக்கமெலாம் வந்தாங்க வெளியில் வந்து இதெல்லாம் ஜாலியாக ஓனர் இருக்கு அந்த ஜாலியெல்லாம் ஒத்துக்கு உடைச்சி போட்டுட்டு அவனுக்கு அப்படி அவங்க செல்ஃபோனையும் பிடிக்கிட்டேன் நான் இப்படி வச்சு தந்தை கொண்டா இதுதான் வெந்தவங்க பையன் நான் இவெல்லாம் எங்களை பேசுனா அப்படின்னு செல்ஃபோன் இனிமேல் உங்கள் கைக்கு வராது அப்படின்னா ஒரு பொம்பளை சரின்ட்டு தான் அப்புறம் அவங்க முடிச்சிட்டு எல்லாம் உடச்சிட்டு தட்டி விட்டுட்டு எங்களை மழைன்றதுக்கு இதுவாக பேசினாங்களோ இப்போ நீங்கள் பூட்டி இல்லைங்க மலத்தை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அந்த கட்டில போயிட்டாங்க போலீஸுங்க வந்த உடனே அப்படி சொன்ன சொன்னாடன்னா இருமா அவனுங்க எல்லாம் கற்றுக்கிட்டு வீடியோ போட்டுட்டு தான் கொஞ்சம் அவனுங்க அமைதியாக இருக்கட்டும் அவங்க ஃபோனை நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் சரி அப்படின்ட்டு போயிட்டாங்க நான் நீ உள்ளுக்குள்ளே பாதுகாப்பாக இருந்தால் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னாங்க போலீஸ்காரன் சரிங்க அப்படி போலீஸ் ஃபோன் வாங்கி கொடுத்து வாங்கிட்டு ஆ

நான் ஆனால் போலீஸ்காரன்ட்ட சொன்னேன் என் மிஸ்டர் உதயநிதி செய்கிறது தாங்க இதெல்லாம் அப்படின்னு சொன்னேன் வேணுமொழியும் பண்ணுறாங்க இது என்ன சொல் நீதாவனோட தாயா நீதாவனோட தாயா அப்படி சொல் பேசுகிறானே சொல்லக்கூடாதாங்க எப்படி பசங்க என் பையன் நல்லா தான் பேசுகிறான் உங்களுக்கு ஆதரவாக தான் பேசலாம் அப்படின்னு அப்புறம்